ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Subakannan channel. வாங்க இன்றைக்கி ஸ்லீவ் எப்படி மார்க் பண்ணி அதில் ஆரி ஒர்க் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஸ்லீவ் பார்டர்லேயே பண்ணுறதுனால எக்ஸ்ட்ரா துணி வச்சு தைச்சி தான் ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். பார்டர் இல்லை நார்மலாக பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா நம்ம நார்மலாகவே ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களோட ஃபேப்ரிக் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மார்க் பண்ண ஆரம்பிங்க. என்னோட ஸ்லீவ் தான் இது. அதனால் நான் நார்மலாக சிம்பிள் டிசைன் தான் போடுறேன். பேசிக்காக போடுறதுனால தான் போடுறேன். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஜரி த்ரெட்டை வச்சு பேசிக் ஒர்க் பண்ணிவிட்டு பேசிக் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எதுனாலும் போட ஆரம்பிங்கன்னு சொன்னேன். நான் இன்றைக்கி வந்து ஸ்லீவில் போடும்போது செயின் ஸ்டிச் வந்து போடலை. காரணம் என்னென்னா, இது பார்டரில் இருக்கிற அதுலேயே மார்க் பண்ணியிருக்கு, அது மேலேயே தான் நான் போட போகிறேன்றதுனால நான் அந்த போடல. ஜிக்ஜாக் டிசைன் தான் இது. அந்த இதில் வந்து நான் போட்டிருக்கேன் மேலேயே. இதுவும் ரொம்ப சிம்பிளான டிசைன் தாங்க போடுறது. இந்த மாதிரி சாரீலேயே நீங்கள் போடும்போது உங்களுக்கு சாதாரண சாரீ தானே, இதில் எதுக்கு நம்ம ஒர்க் பண்ணணும்னு நினைக்காம நீங்கள் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி சாரீலேயே டிசைன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைப்பழக்கம் ஈஸியாக இருக்கும். யாராவது நீங்கள் போடுறது பார்த்து யாராவது கேட்டால் நீங்களே போட்டு கொடுக்கலாம். சாதாரண சாரீ தானே நினைக்காம போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைவாகம் ஈஸியாக வரும். அடுத்து பெரிய டிசைன் பண்ணும்போது மார்க் பண்ணும்போது சரி இந்த மாதிரி டிசைன் நம்ம பண்ணிக்கலாம், இப்படி பண்ணலான்ட்டு உங்களுக்கு நிறைய ஐடியாஸும் கிடைக்குங்க. ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி உங்கள் சாரீலேயே போட்டு பாருங்கள். இதுக்கு நீங்கள் பெருசாக கிளாஸ் போய் கற்றுக்கணும், கோர்ஸ் படிக்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. வீட்டில் இருந்தே நீங்கள் ஈஸியாக ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே பழகிக்கலாம். இந்த டிசைன் போட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு நான் போட்டதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நானும் பெருசாக கிளாஸ் பண்ணதெல்லாம் கிடையாதுங்க. வீட்டில் இருக்கிற என்னோடய சாரீ, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரோட சாரியும் டிசைன் பண்ணி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு என்னோடய டயத்தில் நான் இது மாதிரி நிறைய ப்ளவுஸ் டிசைன்லாம் போட்டு பார்த்த பிறகு எனக்கு கைவாக ரொம்ப ஈஸியாக வந்துச்சுங்க. இப்போ நிறையா வெளியிலையும் செஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கைப்பழக்கிறதுக்காக தாங்க சாரீலேயே போடுறது. நம்ம சாரீ ப்ளவுஸ்லேயே ஒர்க் பண்ணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப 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 ஈஸியாக சீக்கிரமாகவும் நீங்கள் கற்றுக்கலாம். வெளியே போய் கற்றுக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you.